என்ன நினச்சிங்களா? பச்சை பாம்பு இல்லை, முருங்கைக்காய் குட்டி.
இப்போ பாருங்கள், இது வந்து என்னன்னு சொல்லிட்டு பச்சை பாம்பு இல்லை, இது வந்து குட்டி முருங்கைக்காய்.
இது வந்து இந்த பூவோடு வந்தது. அறுத்து வந்து பொரியல் பண்ண போகிறோம்.
பச்சை பாம்பு மாதிரி இருக்குதுன்னு குட்டி குட்டியாக, ஆனால் அது பச்சை பாம்பு கிடையாது, குட்டி குட்டி முருங்கைக்காய்.
குட்டியாக இருக்குது பச்சை பாம்பு. பச்சை பாம்பு மாதிரி இருக்குல்ல, பச்சை பாம்பு இல்லை, முருங்கைக்காய், குட்டி முருங்கைக்காய்.
இது வந்து நிறைய முருங்கை தலையிலிருந்து இந்த பூக்கள் நிறைய கிடச்சிச்சு. முருங்கைத்தழை தனியாக எடுத்து வச்சுட்டு பூக்களும் இந்த காயும் அறுத்து போட்டுட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நம்ம எப்பயும் போல் முருங்கைக்கீரை செய்கிற மாதிரி முருங்கைக்கீரை பொரியலும் செய்ய போகிறோம். இது வந்து மூளை நரம்பு செயல்திறனுக்கு இது ரொம்ப உகந்ததுன்னு சொல்கிறாங்க.
கீரை கீரையை
இது சாப்பிட்டா நல்லா ஞாபக சக்தி வரும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் முருங்கைப்பூ பொரியல் செஞ்சால் வயதானவங்களுக்கு செஞ்சு தரலாம், நரம்பு தளர்ச்சி நீக்கும்.
ஏன்னா ரொம்ப போட கீரையில் சத்து வந்து ஜாஸ்தி.
அந்த மாதிரி நிறைய இருக்குது இதில் உள்ள பெனிஃபிட்ஸு. நாம் வந்து இது அது மட்டும் இல்லாமல் கண் பார்வை சக்திக்கு முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ
லைட்டாக தண்ணி தெளித்து வேக போடணும்.
கண் பார்வை சக்திக்கு இது ரொம்ப இது சாப்பிட்டா கண் பார்வை சக்திக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து
உடம்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
நரம்பு தளர்ச்சி நீக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க.
இப்போ நம்ம
மெயினாக அதுதான்.
கண் பார்வைக்கு
முருங்கைப்பூ பொரியல் கிடைக்கிறது கஷ்டம். இது கிடைச்சிச்சின்னா வாங்கி சாப்பிடுங்க.
முடி வளர்ச்சி.
முருங்கைக்கீரை ரெகுலராக.